அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பரங்கிக்காய் வரமிளகாயை வச்சு ஒரு அருமையான ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த ரெசிபிக்கு நம்ம வந்து ஒரு 2 கீத்துக்கிட்ட பரங்கிக்காய் எடுத்திருக்கோம். அதாவது சிகப்பு பூசணிக்காய். இதை வந்து இப்போ நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ இருக்கும். தோலெல்லாம் எடுக்க வேண்டாம், பாருங்கள் அப்படியே இருக்கட்டும். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட செக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் பண்ணால் தான் வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஃபஸ்ட்டு நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ரெசிபிக்கு கூடுதல் சுவையை கொடுக்கும். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெருங்காய பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். பெருங்காயம் பொரிஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. வெந்தயம், ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கோம், உள்ள ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே தாளித்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பரங்கிக்காய் சேர்த்துடலாம். இதோட கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி, காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுப்போம். தாளித்ததோடு சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்க்க போகிறோம். பரங்கிக்காய் வந்து வேகிறதுக்காக நாங்கள் வந்து இன்றைக்கி நல்லா பிஞ்சு பரங்கிக்காய் தான் எடுத்திருக்கோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமாகவும் வெந்துடும். கொஞ்சமாக நம்ம இதில் தண்ணி விட்டுப்போம். மூடி வச்சிடலாம். பரங்கிக்காய் வந்து வேகட்டும். பரங்கிக்காய் வேகிறதுக்குள்ளே வறுத்தரைக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்தரைச்சி பண்ணும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம் எல்லாமே. ஒரு ஸ்பூன் தனியா, துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, மிளகு 1/4 ஸ்பூன். இதோட கூடவே 9 வரமிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம். இப்போ இதை சேர்த்து அப்படியே கலந்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டு வரணும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கலாம். பருப்பெல்லாம் செவக்க வறுபடணும். அதே மாதிரி மிளகாயும் வந்து ரோஸ்ட் ஆகணும். வறுத்துப்போம். பருப்பு லேசாக வறுபட்டு வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கலந்துப்போம். பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டு வந்தாச்சு. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இங்கே நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பரங்கிக்காயெலாம் ரொம்பவே அருமையாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி புளித்தண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம்.
புளித்தண்ணியோடு சேர்த்து கொதிக்கட்டும், மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளித்தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே வறுத்ததெல்லாம் ஆறிடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். நம்ம இப்போ இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துப்போம். அரைச்சிட்டு காட்டுறேன். மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். புளித்தண்ணி லேசாக கொதி வர ஆரம்பிக்குது. மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சா அந்த பொடியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து அப்படியே கலந்து விட்டுப்போம். பொடியோடு சேர்ந்து கொதிக்கணும். பொடி எல்லாமே கரையிற மாதிரி மிக்ஸ் பண்ணிப்போம். பொடியோடு சேர்த்து கொதி வருது. இந்த டைம் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். காய் வேகிறதுக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம். குழம்புக்கு உப்பை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லத்தோடு சேர்த்து ஜஸ்ட் ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். எல்லாம் சேர்ந்து கொதிச்சாச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். நம்மளோட ரொம்பவே அருமையான பரங்கிக்காய் போட்டு வெந்தய குழம்பு சூப்பராக தயாராயாச்சு. சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த குழம்பை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் பரங்கிக்காய் வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.